ஒரு மனிதனுக்கு பெரிய வளர்ச்சி எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டால் வணங்குதலில் ஆரம்பிக்குது. நம்ம யாரை எப்படி வணங்குறோமோ அப்போ நம்ம வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பம். இதை அறிந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த கும்பத்துக்கும் மகரத்துக்கும் ஒரே வீடு சனி. இந்த சனி வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மகர ராசியும் கும்பராசிக்காரர்களும் தனி வீட்டுக்காரர்கள். அவ்வளோ சீக்கிரமாக எல்லாரோடையும் சேர்ந்துட மாட்டாங்க. சேர்ந்துட்டாங்கன்னா பிரிய தெரியாது. அதில் மகர ராசி கொஞ்சம் கிங் மேக்கர். கும்பத்துக்கு அவ்வளோ கிங் மேக்கர் புத்தி வராது. இவங்க மகரம் கொஞ்சம் கிங் மேக்கர். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன் மகர ராசியை பற்றி பேசும்போது. அதாவது ஒரு ரயில் விபத்தாக இருக்கட்டும், ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கட்டும், லாஸ்ட் மினிட்ல கடவுள் உங்களை காப்பாற்றிடுவார். ஆனால் கடைசி எட்ஜு வரைக்கும் கடவுள் உங்களை கொண்டு போயிட்டு தான் காப்பாற்றுவார். அங்கே தான் மகரத்துடைய நிலை. அருணகிரிநாத சுவாமிகள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அதாவது மனசுல ஒரு சொல் பிறக்கக்கூடாது, மனசுல ஒரு சொல் பிறக்கக்கூடாது. அது சொல் பிறந்துட்டுன்னா அது வாயில சொல் சொல்வதை விட வேற வழியே அதுக்கு கிடையாது. அதனால தான் நமக்கு வாயில ஒரு சொல் வருதுன்னா அது மனசுலேருந்து வருது. அப்போ மனசையே முதல்ல என்ன பண்ணணும், அந்த சொல்லை வரவிடாமல் தடுக்கணும் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லியிருப்பார். இது பேசுறதுல ஒரு பெரிய விஷயம். இதை மகர ராசிக்காரர்களுக்கு பொறுமையாக ஆண்டவன் சொல்லி கொடுப்பான். இது மகர ராசிக்காரர்கள் ஒரு கிஃப்ட் ராசி, புரியுதுங்களா? எப்படி நான் முதல்ல திருப்பி சொல்கிறேன். உங்கள் வாயில் ஒரு சொல் சொல்வதை விட மனதிலே சொல் பிறக்கக்கூடாதுன்றதை அருணகிரிநாதர் எப்படி சொன்னாரோ, இதை புரிந்து கொள்ளக்கூடிய காலம் மகரத்திற்கு வரும் பொழுது மகரம் வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக ஆரம்பமாகும். ஆனால் அது அவ்வளோ சீக்கிரமாலாம் புரிஞ்சுக்க முடியாது. பல அவமானத்தை பார்க்கணும், பல கஷ்டத்தை பார்க்கணும், மரியாதை குறைவை பார்க்கணும். அதான் நான் சொன்னேனே, லாஸ்ட்டில் தான் ஆண்டவனே உங்களை காப்பாற்றுவான். சில நேரங்கள்லாம் போராட்டத்தோட உச்சத்துக்கெல்லாம் மகரம் போயிடும். போதுண்டா வாழ்க்கை வேணாண்டான்னு சொல்லும். குடும்பம் கட்டுன மனைவி பெத்த பிள்ளைங்கள் வரைக்கும் நமக்கு எதிர்ப்பாகும். குடும்பம் ரெண்டாகும். அதையும் ஒட்ட வைக்கக்கூடிய ஆற்றல் மகரத்துக்கு உண்டு. அங்கே தான் மகரம் ஜெயிக்கும்.
பிரிந்த உறவை ஒன்று சேர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த இடத்துல வரும். அப்போ என்னென்னா மனசில் ஒரு நல்ல எண்ணம் உருவாகும். அதுவும் அந்த வார்த்தையாக இல்லாமல் செயலாக உருவாகும். ஒரு பெரிய ஜீனியஸாக ஆவீங்க மகர ராசியெல்லாம். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ நல்ல தாட்ஸ் உள்ளே இருக்கும். அதை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது. ஒரு பெரிய ஞானிகள், நிறைய விஷயத்தை லிசன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். ஆனால் ஞாபகம் வச்சுக்கிறது நமக்கே தெரியாது. எப்போ தேவையோ அப்போ தான் அது உள்ளேருந்தே வெளியில் வரும். இப்படிப்பட்ட மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த வணங்குதல் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் எவ்வளோ வணங்குதல், எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கும்பிட்றீங்களோ, சாமியை கும்பிட்றது, பெரியவங்களை கும்பிட்றது, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ உங்கள் வளர்ச்சி அப்படியே மேலே லைட்டாக ஆரம்பிச்சிடும். அப்புறமா உங்களை தட்டவே முடியாது. நீங்கள் உண்மையிலே கிங் மேக்கர் ஆகிடுவீங்க. இதை ஒன்றை மட்டும் யோசிச்சிடுங்க. அதே நேரத்தில் ரொம்ப ஸ்பீச்சை கம்மி பண்ணுங்க. மகர ராசிக்காரர்கள் வார்த்தைகள் ரொம்ப கம்மி பண்ணுங்க. விவேகமாக செயலில் காட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க முடியும். உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். யார் உங்களை பற்றி தப்பாக பேசினாலும், அவதூறாக பேசினாலும், வருத்தமாக பேசினாலும், கருத்து வேறுபாடோடு பேசினாலும், கழுவி ஊற்றுனாலும் கான்ஃபிடென்ட் லெவல் உங்களுக்கு குறையாது. அங்கே தான் கடவுள் உங்கள் பக்கம் இருப்பார். உங்கள் பேரை சொல்லி கடவுள் சொல்லுவார், நான் இருக்கேன் உனக்கு, போ, நீ போ, சரியாக தான் இருக்கும், போ, நீ எடுக்கிற முடிவு கரெக்டு தான், போ. ஒரு தோல்வியை பார்த்தாலும், ஒரு தப்பு செஞ்சு அதுக்கு ஒரு வார்த்தையால் தண்டனை வாங்கினாலும், ஒரு அறிவுரையை கேட்டாலும் மீண்டும் அந்த தப்பை செய்யாத ஒரு ராசி மகர ராசி. மீண்டும் தோல்வியை அந்த இடத்துல பார்க்காத ராசி மகர ராசி. இப்போ இதையெல்லாம் நீங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ணணும். அப்போ உங்கள் எண்ணத்தில் ஏதாவது ஒரு தாட்ஸ் உருவாகுதுன்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். மகர ராசிக்காரர்களே, பெரிய விஷயம், முடியாத விஷயத்தை உங்கள் ஜாதகம் முடிக்கும். இது வரைக்கும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து இது வேஸ்ட்டு ஜாதகம், சிரம ஜாதகம், இது குப்பை, நான் பிறந்ததே வேஸ்ட்டு அப்படின்லாம் யாராவது சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா முதல்ல அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு பாருங்கள். இவ்வளவு நல்ல ஜாதகத்தில் பிறந்திருக்கோமேன்னு நம்புங்க. சோதனைகள் வருவதெல்லாம் சாதனைகள் படைப்பதற்கு தான். நம்ம மற்றவங்களுக்கு முன்னாடி பெரிய ஆள் ஆகணும்னா நிறைய பேர் நம்மளை கழுவி ஊற்றுனாதான் பெரிய ஆள் ஆக முடியும். ஆமாம், ஒருத்தவன் திட்டுறானேங்கிறதுக்காக நம்ம உள்ளே போய் ஒதுங்கிட வேண்டாம். அவன் திட்டுறான், அவன் ஏன் திட்டுறான்னு தெரிஞ்சுக்கணும், அதை மாற்றிக்கணும். மாற்றாமல் இருக்கிற உள்ளம் அந்த உள்ளம் வாழ்வதற்கு தகுதி இல்லாத உள்ளம். மகரம் மாற்றத்தை விரும்பும். அதுவும் ஒரு தப்பு நடக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கும்.
மகரத்துக்கு ஜீவராசிகள் மீது அபிப்பிராயம் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஜீவராசிகள் மீது எல்லா ராசிகள் மீதும் மகரத்துக்கு விருப்பம் இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் ஜாதகம் நல்ல ஜாதகம். முதல்ல உங்கள் ஜாதகத்தை தாழ்வு மனப்பான்மையோடு பார்க்காதீங்க. உங்களுக்கிட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வராதீங்க. இந்த உலகத்தில் மிகப்பெரிய விஷயத்தை, நாவடக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்படுத்தும். அப்போ கடவுள் உங்களை ரொம்ப நோட் பண்ணுறார், நிறைய விஷயத்தை கொடுக்குறார், உங்களுக்குள்ளே புகுத்துவார். அதை ஏற்றுக்குங்க. உங்களுக்குள்ள பெரிய ஞானம் உருவாகும். இந்த உடம்புக்குள்ள பெரிய ஞானம் இருக்கிறத நீங்கள் அறிய முடியும். அது எப்போ அறிய முடியும்? பக்குவமாக பேசும்போது, பக்குவமாக செயல்படும் போது, பதற்றப்படாமல் இருக்கும்போது, சலனம் இல்லாமல் இருக்கும்போது, குற்றத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது, ஒரு குற்றம் இதுதான் குற்றம் அப்படின்னு தெரிந்து கொள்ளும் பொழுது. வாழ்க்கையில் குற்றம்னா என்னென்னு கேட்பாங்க சில பேர். வன் சொல் பேசுவது குற்றம், பயனில்லாத சொல் பேசுவது குற்றம், புறம் கூறுவது குற்றம், பொய் பேசுவது குற்றம். இதெல்லாம் மனிதன் செய்யக்கூடிய குற்றம், மனிதன் செய்யக்கூடிய பிழை. இதை திருவள்ளுவர் கண்டிச்சிருக்கார். இதனால தெரிஞ்சுக்கும். இந்த குற்றங்கள் மீது மகர ராசிக்கு பிடிக்காது. இந்த குற்றம் செய்கிறவங்களை கண்டா பிடிக்காது. இந்த குற்றம் நடக்கும்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் நடந்து அதை பிறகு மாற்றுவார்கள். சுச்சோ பேசிட்டேனே, அவரை பற்றி தப்பாக பேசிட்டேனே, அப்போ இவருக்கு புண்ணியம் வந்துடும். ஐயோ அவரை பற்றி தப்பாக புறம் பேசிட்டேனே, தேவையில்லாமல் இந்த ஆள்கிட்ட இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்துட்டேனே, ஐயோ பொய் பேசிட்டேனே, இது எல்லாமே நடக்கும். இந்த 4 குற்றங்களையும் நடத்திட்டு திருப்பி நடத்தாமல் பார்த்துப்பாங்க. இங்கே மகரம் ஜெயிச்சிடும். அப்போ இதையெல்லாம் சந்திச்சு இந்த ஜாதகத்தை ரெனிவல் பண்ணுறாங்க. இவ்வளவு நடந்தாதான் ஜாதகம் திருப்பி நமக்கு ரெனிவல் ஆகும். இவ்வளவு நடந்த பிறகு இப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஜாதகத்தை இப்போ ரெனிவல் பண்ணணும். இதெல்லாம் நடந்துருச்சு வாழ்க்கையில், பாஸ்ட். இனிமேல் நமக்கு நல்லது நடக்கணும். என்னைக்கு நமக்கு வணங்கக்கூடிய எண்ணம் இருக்கோ, என்னைக்கு நமக்கு அடக்கக்கூடிய மனதை அடக்கக்கூடிய பவர் இருக்கோ, நீங்கள் உங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு போங்க, உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் அங்கே வைங்க. குலதெய்வம் கோயிலில் மன்னிப்பு கேளுங்க குலதெய்வத்துக்கிட்ட. இதுவரை நான் அடியேன் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அடியேன் ஏதேனும் தவறு செய்திருந்தால் என் குலதெய்வமே மன்னிக்க வேண்டும் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுங்க. சாஷ்டாங்கமாக நமஸ்காரத்தை பண்ணிட்டு அந்த ஜாதகம் பாருங்க, புதுப்பிக்கப்பட்டுடும். அது வேற யாரும் உட்காந்து எழுதலாம் வேணாம். அதில் இருந்த பிழையெல்லாம் மாறிடும்.
அந்த ஜாதகத்தில் இருந்த தோஷங்கள்லாம் விலகிடும், பரிகாரங்கள்லாம் தேவைப்படாது. குலதெய்வம் அந்த ஜாதகத்தை எடுத்துக்கும். அப்புறமா ஜாதகத்தை பாருங்களேன், ஈஸியாக உங்களுக்கு வாழ்க்கை நடக்கும். ஈஸியாக உங்கள் வாழ்க்கை நடக்கும். அவ்வளவுதான். குலதெய்வத்துக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. அதை தான் அந்த பதிவில் நான் சொல்கிறேன். அப்புறமா நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன ஆசைப்படுறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. இது நடந்த பிறகு அந்த ஆசையை 5 வருஷத்தில் நடத்துறதுக்கு முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிட்டு அப்படி திரும்பி உங்களுக்கு ஒரு கேள்வி கேளுங்க. இதுக்கு நான் தகுதியாக இருக்கனான்னு பாருங்க. தகுதியாக இருக்கனான்னு கேட்கறதுக்கு அடுத்த கேள்வி நீங்கள் யாருன்னு கேளுங்க. நான் யார்? Who I am? இந்த பிறவி ஏன் எடுத்தேன்? நான் சரியாக தான் போகிறேனா? நான் என் லைஃப்பை கரெக்டாக தான் போகிறேனா? என் பொண்டாட்டிக்கு சரியான புருஷனாக இருக்கனா? என் புருஷனுக்கு சரியான பொண்டாட்டியாக இருக்கனா? என் பிள்ளைக்கு சரியான அப்பாவாக இருக்கனா? என் பிள்ளைக்கு சரியான அம்மாவாக இருக்கனா? நான் இந்த ஆஃபீஸுக்கு சரியான ஊழியம் பண்ணுறேனா? இந்த ஆஃபீஸை சரியாக நடத்துகிறேனா? எந்த பிஸ்னஸில், எந்த தொழிலில், எதில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். உண்மையாக உங்கள் மனசாட்சி ஒரு பதில் சொல்லும். அதை மாற்ற ஆரம்பிங்க. அது சொல்கிற பதிலை ஏற்றுங்க. அது யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், டாப் சீக்ரெட். அது சொல்கிறத ஏற்றுக்குங்க, அது சொல்கிறத மாற்றுங்க. வித்தின் 5 இயர்ஸ் எந்த துணையும் இல்லாமல், எந்த பரிகாரமும் இல்லாமல், எந்த விதமான யார் துணையும் இல்லாமல் நீங்கள் முன்னேறுவீங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நான் அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நீங்கள் பெற்ற அவமானம், பெற்ற மரியாதை குறைவு எல்லாத்தையும் மாற்றி உங்களுக்குள்ள ஒரு சூப்பர் டேலண்ட் ஒன்று உருவாகி உங்கள் லைஃபே பார்த்தீங்கன்னா அந்த இந்திரனே உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை அமையும். நண்பர்களே, இது உண்மை. உங்களை நீங்கள் யாருன்னு என்னைக்கு கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த திறமையை உசுப்பேத்தி வெளியில் கொண்டு வரீங்களோ, நீங்கள் 5 வருஷ திட்டத்தை நீங்கள் போட்டு ஜெயிச்சிட முடியும். இதுதான் பெரியவங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விடுத்து நாம் எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறதோ, வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதோ, ஜாதகத்தை நம்ம வந்து சுமந்துக்கிட்டு இருக்கிறதோ, இந்த பூத உடலை சுமக்கிறதே சில பேர் ஏண்டா சுமக்கிறோன்னு யோசிக்கிறோம். நீங்கள் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், என்றைக்காவது ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள், நல்லா இருக்கிறவங்க அன்றைக்கி தெரியும். அதுவும் சில ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்கன்னா ஏண்டா இந்த உலகம் இருக்குன்னு நமக்கு தோணும். இந்த உலகத்தில் ஆண்டவன் நம்மளை எப்படிலாம் வச்சிருக்கானேன்னு தோணும். சில நேரங்களெல்லாம் நம்ம நல்லா இருக்கிறது நமக்கே தெரிய மாட்டேங்குது. தேவையில்லாத சொல்லுவாங்களே, என்ன கஷ்டம்னு தெரியல சாமி, கஷ்டத்தை தேடிக்கிட்டு இருக்கிறோங்கிற மாதிரி இருக்குது இப்போல்லாம் உலகத்தில். ஜாதகத்தை நீங்கள் தயவு செய்து என் ஜாதகம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லைன்ற வார்த்தையை தூக்கி எறிஞ்சிருங்க. உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கிறதுனால நாம் இந்த இடத்துல இருக்கோம் நம்புங்க. இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோன்னு நம்புங்க. ஏன்னா நீங்கள் என்றைக்காவது பாவப்பட்டு பரிதாபப்பட்டு எங்கேயாவது ஏக்கப்பட்டு யாருக்கிட்டையாவது போய் நின்னீங்கன்னா அவனும் உங்களை ஏமாற்றக்கூடிய காலத்தில் இன்று நாம் நிற்கிறோம். எப்படி அவனும் ஏமாத்துறான்.
ஸோ ஏமாற வேண்டாம். நாம் முதல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுக்கு வந்துடுவோம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். நம்மளால் முடியும். உங்கள் ஜாதகம் மேம்படும். உங்கள் குலதெய்வம் உங்கள் ஜாதகத்தை மாற்றும். உங்கள் பிறப்பு ரகசியத்தை உங்கள் குலதெய்வம் எடுத்து காட்டும். அதற்கு பிறகு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யுங்க, சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க, ரிஷிகளை வழிபாடு பண்ணுங்க, தனிமையை விரும்புங்க, தனிமையை விரும்புங்க. உங்களுக்குள் கடவுள் இருப்பதை ஊர்ஜினப்படுத்துங்க. உங்கள் தவறுகளை நீங்கள் என்னைக்கு திருத்திக்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்கள்கிட்ட என்னால் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம், நான் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம், நான் மாற்றிக்கிறேன், என்ன நான் மாற்றிக்க போகிறேன்னு முடிவு எடுக்கிறீங்களோ, சபதம் எடுக்கிறீங்களோ, எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம், ராஜ வாழ்க்கை ஆரம்பம். அப்போ எல்லா கடவுளும் தேவர்கள் எல்லாரும், நான் சொன்னேன் இந்திரன் உங்கள்கிட்ட வந்து நிற்பான்ட்டேன். இந்திரன் உங்கள்கிட்ட வந்து நிற்பான். இப்போ இந்திரனே வந்துட்டானா எல்லாரும் வந்துடுவாங்க, ஆள் கடவுளும் உங்கள்கிட்ட வந்துடுவாங்க. நீங்கள் நிறைய ரிஷிகளை வணங்குங்க, முனிவர்களை வணங்குங்க, பெருமாளை பிரார்த்தனை பண்ணுங்க, சிவனை பிரார்த்தனை பண்ணுங்க. சிவன் கோயில் உங்கள் பக்கத்தில் இருக்கும், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, தொடர்ந்து போங்க. உங்கள் வீட்டிலேயே ஒரு பிள்ளையார் கோயில் வச்சுருக்கீங்களா, அந்த பிள்ளையாரை டெய்லி பாருங்க, ஆத்மார்த்தமாக பாருங்கள். புராதனமான கோயில் பக்கத்தில் இருந்தால் நடந்து போங்க. காரில் போனாலும் பரவாயில்ல, போயிட்டு இறங்கி சாமியை உள்ளே போய் நல்லா பார்த்துட்டு, வேறு எதுவும் வேண்டாம். ஆஹா, இப்படி ஒரு பிறவி எனக்கு கொடுத்துருக்கியே, எனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிற அந்த ஞானத்தை சுவாமிகிட்ட ஒப்படைங்க. சுவாமி அப்புறமா பார்த்துப்பார். உங்கள் மனசு அப்படியே பூரிப்பாகும். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. ராஜ வாழ்க்கை ஆரம்பமாக போகுது. தயாராக இருங்க, நல்லதே நடக்கும் என் உறவுகளை.